ஒரு செய்தி, அண்மை செய்தி மட்டும் பார்த்தலாம் ரொம்ப சுருக்கமாக. முன்னாள் நிதித்துறை அமைச்சர் திரு ப. சிதம்பரம் திடீரென உடல்நலக் குறைவினால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் பார்க்குறோம். சபர்மதி மருத்துவமனையில், குஜராத்தில் சபர்மதி ஆசிரமத்தில், அகமதாபாத் சபர்மதி ஆசிரமத்தில் இருந்தபோது திடீரென மயங்கி விழுந்து இருந்திருக்கிறார். அதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் நலமுடன் திரும்புவார் அப்படிங்கிற இது இருக்குது. ஆனால் அந்த காட்சிகளை நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து பேசலாம். அவர் நலமுடன் இருக்கிறார்னு கார்த்தி சிதம்பரத்தினுடைய தகவலும் இருக்கிறது. எனவே நம்ம தொடர்ச்சியாக விவாதத்துக்குள்ள போகலாம். எஸ், ஓகே.
இந்த பின்னணியில இதெல்லாம் சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் நம்மலாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அரசமைப்பு சட்டத்தினுடைய இதுப்பா இதெல்லாம் சொல்லிட்டு அப்பதான் கடைசியா புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தை சொன்னது, however good a constitution may be, if those who are implementing it are not good, it will prove to be bad.
ம்
அப்படின்னா எவ்வளவு நீதிமன்றத்தையே அவர் இவ்வளவுக்கு புஷ் பண்ணியிருக்காரு இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய அளவுக்கு.
ஓகே. ம் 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 ம்
2023 இருந்து என்னுடைய நினைவுக்கு உட்பட்டு, அதுக்கு முன்னால இருந்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
நான் பார்த்த என்னுடைய தரவுகள் வைத்திருந்த விஷயத்தை நான் பார்த்த வரைக்கும் 2023 இருந்து இந்த
ம் ம்